வணக்கம், என் பெயர் Sai janai. நான் 4ஆம் வகுப்பு இ பிரிவில் படிக்கின்றேன். நான் இப்பொழுது பேச வந்திருக்கும் தலைப்பு நீயே பாறை நீயே உளி. சிற்பம் என்பது என்ன? உண்மையில் எல்லா பாறைகளிலுமே அற்புதமான சிற்பங்கள் ஒளிந்துள்ளன. நாம் செய்ய வேண்டியது பாறையில் இருக்கும் தேவையற்ற பகுதிகளை கலைநயத்துடன் நீக்க வேண்டியது மட்டுமே. உளிக்கு பயந்தால் பாறை சிற்பமாக முடியாது. வலிக்கு பயந்தால் மனிதன் சிறப்படைய முடியாது. எப்படி தேவையற்ற பகுதிகளை நீக்கப்பெற்று பாறை பொலிவு காண்கிறதோ அதே போல நாமும் நமது பயனற்ற பண்புகளை நீக்கி பொலிவு காண முடியும். துணி வெளுக்க மண் உண்டு எங்கள் முத்துமாரியம்மா எங்கள் முத்துமாரி, தோல் வெளுக்க சாம்பர் உண்டு எங்கள் முத்துமாரியம்மா எங்கள் முத்துமாரி, மணி வெளுக்க சாணை உண்டு எங்கள் முத்துமாரியம்மா எங்கள் முத்துமாரி, மனம் வெளுக்க வழி இல்லை எங்கள் முத்துமாரியம்மா எங்கள் முத்துமாரி, பிணிகளுக்கு மாற்றுண்டு எங்கள் முத்துமாரியம்மா எங்கள் முத்துமாரி, பேதமைக்கு மாற்றில்லை எங்கள் முத்துமாரியம்மா எங்கள் முத்துமாரி என்கிறார் பாரதியார். அதாவது பயனற்ற பண்புகளை பந்தாடி துரத்துவது, அழுக்கு மனதை அடியோடு துரத்துவது, மனப்பேதமைகளை மண் தோண்டி புதைப்பது, இவையெல்லாம் செய்ய வேண்டியவைதாம். ஆனால் இவற்றை யார் செய்வது? சிற்பத்தை செதுக்க சிற்பி உண்டு, பாடல் பாட கவிஞன் உண்டு, கலைகளை உருவாக்க கலைஞர்கள் உண்டு, விண்ணை தொட விஞ்ஞானிகள் உண்டு. என்னை செதுக்க யார்தான் உண்டு? இதுதான் நம் குழப்பம். இதற்கான விடையை சிறுமி நான் சிந்தித்து சொல்கிறேன். அறிவுசார் இச்சபை ஆமோதிக்கும் என்ற நம்பிக்கையில். என்னை செதுக்க என்னால் தான் முடியும். ஆம், தினம்தோறும் சொல்லிக் கொள்வேன், நீயே பாறை நீயே உளி. சிந்தித்து பார்த்து செய்கைய மாற்று, சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தவறு சிறுசாயிருக்கையில் திருத்திக்கோ, தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ, தெரிஞ்சு தெரியாம நடந்திருந்தா அது திரும்பவும் வராம பார்த்துக்கோ என்கிறார் பாடல்களால் கோட்டை கட்டிய பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மாற்றம் என்பது பிறர் சொல்லி நடக்காமல் நம்முள் நடக்க வேண்டிய ஒன்று. உதாரணமாக, ஒரு கோழி முட்டையை நாம் வெளியில் இருந்து உடைத்தால் அது அதன் மரணம். ஆனால் ஒரு குட்டி கோழி குஞ்சு முட்டையின் உள்ளே இருந்து உடைத்தால் அது ஜனனம். திட்டங்கள் வகுத்து அறிவை பெருக்கி நற்பண்புகளை கூட்டி சோம்பலை கழித்தால் கனவுகள் நிஜமாகும், வாழ்வு வசமாகும். டெமஸ்தனிஸ் என்ற மேதைக்கு சின்ன வயதில் திக்குவாய் பிரச்சனை இருந்தது. வாயில் கூழாங்கற்களை நிரப்பி பேசி பயிற்சி செய்து அப்பிரச்சனையில் இருந்து விடுபட்டு சொற்பொழிவு மன்னரானார். தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை, தன்னை அறியாமல் தானே கெடுகிறான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னையே அர்ச்சிக்க தானிருந்தானே என்கிறார் திருமூலர். வெறும் கை என்பது மூடத்தனம், கைகள் இரண்டும் நம் மூலதனம், தன்னம்பிக்கையே கடவுள் தந்த சீதனம் என்று நம்மை நம்பி உழைப்போம். எங்கும் வெற்றி, எதிலும் வெற்றி, எப்போதும் வெற்றி காண்போம். தினந்தோறும் சொல்லிக் கொள்வோம், நீயே பாறை நீயே உளி.
உளி. சிற்பமும் நீயே, சிற்பியும் நீயே. நன்றி, வணக்கம்.